அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 11 பவுன் haram பற்றியும் அது வாங்குறதுக்கு எவ்வளோ ஆச்சு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த ஃபங்க்ஷன்ஸ்லலாம் வந்து seer தட்டெல்லாம் பேக் பண்ணுவோம் இல்லையா, அந்த seer thattu வந்து எப்படி வந்து யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்ம தனியாக வந்து அதை பேக் பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். முன்னாடிலாம் seer thattu வைக்கும்போது நம்ம தாம்பாளத்தட்டில் வந்து அப்படியே வந்து சீரை வந்து வைப்போம். ஒரு லாஸ்ட் ஒரு 5-6 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்து ரேப் பண்ணி வச்சிடறாங்க. இந்த மாதிரி ரேப் பண்ணும்போது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோஸ்லேயுமே வந்து ரொம்ப அழகாக தெரியும் நம்ம பேக் பண்ணி வைக்கும்போது. அதே மாதிரி ரொம்ப வந்து அப்படியே ராயலாக நல்லா ப்ரீமியமாக தெரியும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பேக்கிங் கவர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஷாப்பில் போய்ட்டு நீங்கள் இந்த மாதிரி seer thattu பேக் பண்ணுற கவர்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. ஒரு பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா 12 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி கடைக்கு கடை வந்து வேரி ஆகும். இன்னும் நீங்கள் ஹோல்சேல் கடைக்கெலாம் போயிட்டீங்க அப்படின்னா இன்னமுமே உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். நான் இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்க அல்லிமால் ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு பேப்பர் ஷாப் இருக்கும். அங்கே வந்துட்டு ஹோல்சேல் கடையில் வந்து வாங்கினோம் அப்படின்னா உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் பிளேட்ஸ்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த பிளேட்ஸில் வந்து வைக்கும்போது இன்னமுமே அழகாக எடுத்து காட்டும். இந்த பிளேட் வந்து உங்களுக்கு சில்வர் கலர், அதுக்கப்புறம் Gold கலர், இந்த மாதிரி நிறைய கலர் வெரைட்டிஸ்லேயும் கிடைக்கும். இதில் பேக் பண்ணும்போது நம்ம நார்மலாக தாம்பாளத்தட்டில் பேக் பண்ணுறத விட இன்னும் கொஞ்சம் அழகாக காட்டும். மேலே வந்து இந்த மாதிரி ரிப்பன்லாம் கிடைக்கும். இந்த ரிப்பன் வந்து ஒரு ரிப்பன் வந்து 2 ரூபான்னு வாங்கினோம். இந்த ரிப்பனை வந்து வைக்கும்போது இன்னமுமே அழகாக எடுத்து காட்டும். இந்த ரிப்பன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர்ஸ்லேயுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த தட்டு பேக் பண்ணுறதுக்கு கூட வந்து ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் வந்து ஹெல்ப்புக்கு நமக்கு தேவைப்படுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் நம்ம ஒரு ஆளாக வந்து இதை பேக் பண்ண முடியும். அது எப்படின்றது என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி தட்டு பேக் பண்ணும்போது ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை அப்படின்னா நம்ம தனியாக வந்து இதை பேக் பண்ணணும் அப்படின்னா செலோ டேப் வந்து ஒருத்தவங்க எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம பேக் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி யாரும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து செலோ டேப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்மளோட கையில் வந்து இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கலாம். ஒட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த மாதிரி 4 எட்ஜ்லேயும் வந்து ஒட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளேட்டை தூக்கிட்டு இந்த மாதிரி அடியில் ஒட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஷேப் இல்லாத இடத்துலலாம் நல்லா கையை வச்சு ஷேப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கே செலோ டேப் போட்டு கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். கொஞ்சம் வெயிட்டாக இருக்க தட்டு நம்ம இந்த தேங்காய்லாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தட்டு பேக் பண்ணும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் யாரோட ஹெல்ப் கேட்டுக்கலாம். இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி மெத்தடில் 4 எட்ஜையும் வச்சு நம்ம லைட்டாக தட்டை தூக்கி தூக்கி நம்ம வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். நம்ம தட்டு பொதுவாக வைக்கும்போது அந்த ஒத்தப்படையில் வந்து வைப்பாங்க. 11, 21 அந்த மாதிரி ஒத்தப்படையில் வந்து வைப்பாங்க. அதை மட்டும் பார்த்துக்கணும். ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி seer thattu பேக் பண்ணுறது வந்து ஒரு 2-3 வீடியோ கிட்ட நம்ம போட்டிருப்போம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து function இருக்குது அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டே இது வந்து பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிரேப்ஸ் எல்லாம் பண்ணும்போது, ஃப்ரூட்ஸ் ஏதாவது பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சாக்லேட்ஸு அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் பண்ணும்போது அதை வந்து எறும்பு வராமல் கொஞ்சம் சேஃபாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் கொண்டு போகும்போது ஈஸியாக இருக்கும்.
சில டைம் வந்து சின்ன தட்டில் வந்து நம்ம பேக் பண்ணும்போது ரிப்பன் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கும். அதை வந்து ரெண்டு சைடும் செலோ டேப் போட்டு ஒட்டிட்டு அந்த எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்கலாம். பேப்பர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய தட்டு பண்ணும்போது பேப்பர் வந்து பத்தாது. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ரெண்டு பேப்பர் வந்து செலோ டேப் போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேக் பண்ணும்போது கொஞ்சம் கூட அது ஜாயின் பண்ண மாதிரியே தெரியாது, ரொம்ப ஈவனாக இருக்கும். இப்போ வந்து இந்த தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா தட்டு வந்து நமக்கு பெருசாக இருக்கும். ஆனால் வந்து பேப்பர் வந்து பத்தாது. அதனால ரெண்டு பேப்பர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போடும்போது அழகாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் பண்ணும்போது வெறும் தேங்காயாக வைக்காமல் இந்த மாதிரி மஞ்சள் தடவி குங்குமம் ஏதாவது பூவெல்லாம் வச்சு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அழகாக எடுத்து காட்டும். ட்ரெஸ்ஸு மாலை இதை மட்டும் பேக் பண்ணலை, அப்படியே வந்து பிளேட்டில் வச்சிடலாம். இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக பேக் பண்ணிட்டோம். தேங்காய், வாழைப்பழம், அதுக்கப்புறம் பழங்களில் வந்து நமக்கு என்னென்ன பழங்கள் விருப்பம் இருக்கோ எல்லா பழங்களையும் நம்ம வச்சுக்கலாம். தட்டு கணக்கு தான் நமக்கு. அப்புறம் பச்சரிசி, வெல்லம், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சாச்சு. அப்புறம் மல்லிகைப்பூ, சாக்லேட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சு நம்ம பேக் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் அந்த பொண்ணுக்கு வளையல், கண்ணாடி, அந்த மாதிரி மற்ற ஐட்டம்லாம் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டாச்சு. இந்த மாதிரி பேக் பண்ணும்போது நம்ம சிம்பிளாக தட்டு கொண்டு போனால் கூட பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக தெரியும். பூவெல்லாம் வச்சு இந்த மாதிரி முன்னாடி நாளே பேக் பண்ணும்போது அதையும் நம்ம ஃப்ரிட்ஜுக்கு மாற்றிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து அப்படியே இருக்கும். இந்த சாக்லேட் தட்டு கூட பார்த்திங்கன்னா நம்ம பேக் பண்ணும்போது சின்ன சின்ன சாக்லேட்ஸ்க்கு மாதிரி இல்லாமல் பெரிய பெரிய சாக்லேட்லாம் இருக்கும் இல்லையா, அதை கூட வந்து ஒரு ஷேப் மாதிரி வச்சு பண்ணலாம். இல்லைன்னா அந்த பார்பி டால் மாதிரி வச்சு அதை வந்து ட்ரெஸ் மாதிரி நம்ம சாக்லேட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, டைரி மில்க் வச்சு ட்ரெஸ் மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைம் இருந்துச்சுன்னா இன்னும் கூட நம்ம டெக்கரேட்டிவாக ரொம்ப அழகாக பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொட்டுக்கடலாம் வைக்கும்போது பொட்டுக்கடலையில் பேக்கெட்டோடு வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ஈஸியாக இருக்கும். யாருமே இப்போ அந்த மாதிரி சக்கரை பொட்டுக்கடலாம் சாப்பிட்றதில்ல, அது வேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா பிரிக்கும் போது ஈஸியாக இருக்கும். இந்த 11 பவுன் haram வந்து டிசைன் வந்து பார்த்திங்கன்னா கேரளா பேட்டர்னில் இருக்கும் இல்லையா, முல்லை மொட்டுன்னு சொல்லிட்டு அந்த பேட்டர்ன் வந்து மேலே வந்திருக்கு. கீழே வந்து பெண்டன்ட் வந்து இந்த மாதிரி இருக்குது. 11 பவுன் அப்படின்றனால பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போதைக்கு வந்து ரோப் மட்டும் போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து அந்த பேக் செயின் போடுறதுக்கு இன்னொரு ஒரு பவுன் எக்ஸ்ட்ரா வருன்றனால இப்போதைக்கு இது வந்து வாங்கியிருக்காங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஜிஎஸ்டியோட சேர்த்து வந்து 7 lakhs கிட்ட வந்து வந்திருக்கு. கீழே பெண்டன்ட்டில் இருக்க அந்த டீட்டெயிலிங்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா அழகாக நீட்டாக இருந்தது. அதே மாதிரி இதில் இருக்கிற அந்த பீட்ஸ் எல்லாமே கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இந்த நகை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஒரு பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கா. அவளோட ஃபங்க்ஷனுக்காக வாங்கின நகை தான். சீர்தட்டு பேக் பண்ணதும் அவளோட ஃபங்க்ஷனுக்காக தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.